ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தெய்வீக குணம் மோட்டிவேஷன், ஊக்கமளித்தல். ஏதாவது ஒரு லட்சியம், ஒரு குறிக்கோள் அடையிறதுக்காக அல்லது நான் விரும்பக்கூடிய ஒரு விஷயத்தை அடைவதற்காக எனக்குள்ளேயே உருவாகக்கூடிய ஒரு ட்ரிகர், ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி, இல்லைனாக்கா ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ், அதை தான் நம்ம மோட்டிவேஷன், ஊக்கமளித்தல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மோட்டிவேஷன் இல்லை அப்படின்னா நிறைய பேருக்குள்ளார டிப்ரெஷன் வர ஆரம்பிக்குது. பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் போன்ற நோய்கள் கூட உருவாகிறதுக்கு இது காரணமாக அமைஞ்சிடுது. மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்கிறப்ப இதில் ரெண்டு விதங்கள் இருக்குது. ஒன்று செல்ஃப் மோட்டிவேஷன், சுயத்தை ஊக்குவித்து கொள்வது. ரெண்டாவது மோட்டிவேஷன் பை அதர்ஸ், பிறர் மூலமாக ஊக்குவித்தல். ரெண்டாவது வெரைட்டி தான் நிறைய தடவை நம்ம எதிர்பார்ப்பது. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு நிகழ்ச்சி, இன்சிடென்ட் நடக்குது, நம் மனம் புண்படுறோம், ஹர்ட் ஆகிறோம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் டிஸ்டர்ப் ஆகிடுறோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபர், நம்மளுடைய ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவாக இருக்கலாம், எனக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் எனக்கு மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஓகே ஃபைன், பரவாயில்ல, பரவாயில்ல, முடிஞ்சிச்சு, முடிஞ்சதை முடிஞ்சு போச்சு, விட்டுடு நீயே, எல்லாமே நல்லபடியாக நடந்துரும், நீ கவலைப்படாத, இப்படி சொல்லி நம்மளை தட்டி வச்சு நம்மளை தேத்தி விட்றாங்க, நம்மளுக்கு ஊக்க உற்சாகத்தை ஏற்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் பல முறை நம்மளும் சரியாயிடுறோம். ஓகே ஃபைன், கரெக்டாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு நமக்கு தோணுது. இப்போ மற்றவர்கள் சொல்லுவாங்க, ஒன்ஸ் மோர் ட்ரை பண்ண, முடிஞ்சிரும், நீ ஜெயிச்சிடுவ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்கிறோன்னா மோட்டிவேஷன் பை அதர்ஸ். இதன் மூலமாக நம்ம மீண்டும் நம்மளால் ரொட்டீனில் அதே ஒரு உற்சாகத்தோட ஒரு எஃபிஷியண்ட்டாக நம்மளால் கண்டினியூ பண்ண முடியுது. ஆனால் எல்லா நேரங்களில் இந்த மாதிரி மற்றவர் மூலமாக மோட்டிவேஷன் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. ரியாலிட்டியில் அது பாசிபிளும் கிடையாது. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நமக்கு ரொம்ப உதவக்கூடியது செல்ஃப் மோட்டிவேஷன், சுயத்தை ஊக்குவித்து கொள்வது அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு முன்னால் ஒரு ப்ராஜெக்ட் வருது. அந்த ப்ராஜெக்டை ஒரு டெட்லைன் கொடுத்துருக்காங்க. நான் என்னுடைய ஃபுல் எனர்ஜி, என்னுடைய முழு திறமைகளை பயன்படுத்தி ரொம்ப இன்வால்மெண்ட்டாக, ரொம்ப டெடிக்கேட்டடாக அந்த ஒர்க் பண்ணுறேன். பிஃபோர் டைம், ரொம்ப முன்னாலேயே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நான் அதை பண்ணி முடிச்சிடுறேன். இப்போ நேச்சுரலி எனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், என்னுடைய சுப்பீரியர்ஸ், என்னுடைய பாஸ் இல்லை என்னுடைய டீம் மெம்பர்ஸ் என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், என்னை மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக பல எல்லாருக்குள்ளேயும் வருது. இது நேச்சுரல் தான், தவறு கிடையாது. ஆனால் எல்லா நேரங்களிலும் இது கிடைப்பது கிடையாது. ஸோ அந்த டைமில் பல முறை உள்ளுக்குள்ளார என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம், ஏன் நம்ம இதெல்லாம் வந்து செய்யணும், பேசாமல் இனிமேட்டு எதையோ ஒன்று செஞ்சோமா முடிச்சோமா, எதுக்கு நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்லாம் நமக்கு வந்து தோண ஆரம்பிச்சிடுது. ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான தாட் வந்தோடனேயே நம்மளால் முழு இன்வால்மெண்ட்டோட ரொட்டீனே ரன் பண்ண முடியாமையும் போயிடுது. ஸோ இந்த மாதிரி நம்ம டிஸ்டர்ப் ஆகி கஷ்டப்படுறதுக்கு பதிலாக, ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக எனக்குள்ள நானே ஒரு செல்ஃப் டாக் பண்ணிக்கலாம். ஓகே ஃபைன், மற்றவர்கள் பாராட்டலனா ப்ரைஸ் பண்ணலனா என்ன இருக்குது, என்னையே நான் மோட்டிவேட் பண்ணிக்கலாமே, okay fine, keep it up, ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, இதுக்கப்புறம் இன்னும் நல்லா நீ பெஸ்ட்டாக பண்ணுவ, இந்த தடவை இது வந்து பலருடைய பார்வையில் வரல, நெக்ஸ்ட் டைம் நிச்சயமாக வந்துடும், அதனால் நீ வந்து உற்சாகம் குறையாமல் நீ வந்து நல்ல முறையில் செய், கீப் it up அப்படின்னு செல்ஃபுக்கே நான் திரும்ப திரும்ப என்னுடைய மனசில் நான் பேசிக்கிட்டேன்னா என்னுடைய மனம் கன்வின்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். மீண்டும் என்னுடைய ரொட்டீனில் அதே எஃபிஷியன்ட்டோட ரொம்ப கேப்பபிளாக இன்னும் இன்வால்வ்டாக என்னால் வந்து ஒர்க் பண்ணவும் முடியும். மேலும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் நம்ம சோஷியல் மீடியாவோட ஹெல்ப் கூட வந்து எடுத்துக்கலாம். நிறைய பாசிட்டிவ் திங்கிங்கான கோர்சஸ், செஷன்ஸ் நம்ம வந்து கேட்கலாம் மற்றவங்களோடது. மேலும் வந்து நிறைய லீடர்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம வந்து படிக்கலாம். இப்போ அந்த டைமில் அதெல்லாம் படிக்கிறப்ப கேட்குறப்ப நமக்கு தெரிய வரும் எவ்வளோ நிறைய விஷயங்களை லைஃப்பில் எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் அவங்க ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் தாண்டி இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப செல்ஃபுக்குள்ளே தோணும், எனக்கு முன்னால் வர விஷயம் ஒன்றுமே இல்லை, இது ரொம்ப ஸ்மால், ஒன்றுமே இல்லை இது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். அப்போ ஈஸியாக என்னுடைய மனம் என் முன்னால் வந்த அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு விடும், மனசு கன்வின்ஸ் ஆகிடும். என்னால் என்னுடைய ரொட்டீனில் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கேப்பபிளாக இன்னும் முன்னால் போக முடியும். ஸோ நேயர்களே வாங்க, செல்ஃப் மோட்டிவேட் நம்ம எடுத்துருக்கலாம். மற்றவர்கிட்டேருந்து கிடைக்காதப்ப அவர்கள்கிட்டேருந்து எதிர்பார்ப்பதற்கு பதிலாக சுயத்தை சுயமே ஊக்குவிச்சுக்கலாம். வாழ்க்கையில் ஈஸியாக முன்னேற்றம் அடையலாம். ஓம் சாந்தி.